அனைவருக்கும் வணக்கம். நேற்று Saattai யில ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம், அண்ணாமலைக்காக விட்டு கொடுத்த திமுக கோவையில் டம்மி வேட்பாளர்னு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, உண்மையிலே இது நடந்துச்சா கோவையில் டம்மி வேட்பாளர்னு. கோவையில் மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி போன மகேந்திரன் இருக்கார், ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஏற்கனவே நின்று 1,30,000 வாக்குகள் மேலாக வாங்கினவர். அதே போல பெங்களூர் பழனிசாமி திமுகவில் ஒரு மூத்த நிர்வாகி அவர். அதே போல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கார்த்திகை சேனாதிபதி ஒரு அந்த பகுதியில் பிரபலமானவர், திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணி பொறுப்பாளர். அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து போன ராஜீவ்காந்தி. இந்த 4 பேருமே கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு விருப்ப மனு கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்களுக்கு இந்த சீட்டு கொடுக்காம கவுன்சிலராக இருந்து ஒரு மாதம் மட்டுமே மேயராக இருந்த கணபதி ராஜ்குமார் என்பவருக்கு இந்த சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒரு பொருளாதார பின்னணி கொண்டவர் தான், ஆனா பெரிய அளவில் ஊடக வெளிச்சமோ சமூக வலைதள வெளிச்சமோ இல்லாதவர். அப்ப நிச்சயமாக இதுக்கு பின்னணியில ஒரு பேரம் நடந்திருக்கிறது. இதை நான் மட்டும் சொல்லல, சமூக வலைதளங்கள்ல பல பேர் இந்த கருத்தை பதிவு பண்றாங்க. திமுகவுடைய ஒரு வேட்பாளர்ல 10 வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சிக்காக திமுக விட்டு கொடுத்திருக்கிறது. இதுக்கு பின்னணியில மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கிறது என்று பேசப்படுகிறது. இதை சொன்னதுக்கு காலையில 7:30 மணிக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களுடைய பையன் சூர்யா சிவா அவர் அழைச்சார். ஒரு 2-3 தடவை அழைப்பு வந்து நான் எடுக்கலை. ஏன்னா இது ஒரு 7:30 நமக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே டிசின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநில பொறுப்பாளர், ஒரு மருத்துவரை மிக கேவலமான முறையில் அசிங்க அசிங்கமாக பேசி அது சமூக வலைதளங்கள் முழுக்க ஏறுது. எல்லாரும் பேசுகிற ஆடியோக்களையும் வீடியோக்களையும் ரெக்கார்ட் பண்ணி அதை சமூக வலைதளங்களை போட்டு ஒரு அடிப்படை மனித அறமற்ற செயலை செய்யக்கூடிய நபர்னு தெரியும். இருந்தாலும் சரி 3 தடவை 4 தடவை மூதேவி அடிக்குதே என்னன்னு கேட்பான்னு சொல்லி எடுத்து பேசினா ஒரு 20 நிமிஷம் கெஞ்சிரான். அண்ணாமலை அண்ணன் வந்து உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்காரு, மதிப்பு வச்சிருக்காரு, நீங்க வேற கட்சியில இருந்தாலும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்லாம் சொன்னாரு, உங்க மேல பெரிய மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, உங்க வீடியோக்கெல்லாம் பார்ப்பாரு வைப்பாரு, அதனால அவரை போய் நீங்க இந்த நேரத்தில் போய் அடிக்கிறீங்களே, இந்த நேரத்தில் நீங்க போடுற ஒரு வீடியோவும் 50 ஓட்டை சரிச்சு விட்டு போயிடும், இது வந்து பெரிய ஒரு குரூசியலான காலகட்டம் இந்த 20 நாளும், அதனால இப்போ போய் நீங்க அவரை வந்து பர்சனலாக அட்டாக் பண்றீங்கன்னா, நான் அண்ணாமலையை தனிப்பட்ட முறையில் ஒரு குடும்ப விஷயத்தை பேசலை, அண்ணாமலையுடைய தனிப்பட்ட குணங்களை பத்தி பேசலை. அண்ணாமலை என்கிற நபர் தமிழ்நாட்டுக்கு மிக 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 ஆபத்தானவர் என்பதைத்தான் அந்த காணொலியில முழுக்க சொல்லியிருக்கிறேன். அதே போல Saattai யில அண்ணாமலையை டார்கெட் பண்ணி நான் வேலை பார்க்கல. எனக்கு ஒரு சோர்ஸ் கிடைச்சது, ஒரு தகவல் கிடைச்சது, நம்ம அடிக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு காணொலி வெளியிட்டோம். அப்போ அதில் தான் நான் பேசும்போது தான் சொல்றேன், எனக்கு டார்கெட் அவர் கிடையாது, அண்ணாமலை டார்கெட் கிடையாது. நான் சீமான்ட்ட கூட நேற்று வந்து சொன்னேன், இந்த மாதிரி அண்ணாமலை பற்றி ஒரு வீடியோ போட்டு தான் வந்தேன், ஏன் லேட்டான்னு கேட்டார். அது அவன்லாம் ஒரு ஆளாப்பா, அவனுக்கெல்லாம் நீ காலங்காத்தால போய் வீடியோ போடணுமாங்கிறத சொன்னார். அதை நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன், அண்ணாமலையெல்லாம் நம்ம வீடியோ போடாத, நம்ம டார்கெட் வந்து திமுகன்னு சொன்னதை ஒருத்தன் ஃபோன் பண்ணி பேசுறான், டேய் அப்படி தாண்டா மயிர் நான் போடுவேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கடா அப்படின்னு பேசணும். அப்படி பேசணும், saattai duraimurugan ஆபாசமாக பேசிய ஆடியோ அப்படின்னு எடுத்து போடுவான், இல்ல மஞ்ச பொடின்னு எடுத்து போடுவான், திட்டுனா அப்படி போடுவான்.
ஒருத்தன் போன் பேசும்போது ஒன்று திட்டணும், இல்லை வந்து அவங்களோட மரியாதையை பேசணும். சரி பார்த்துக்கலாங்க, கூப்பிட்டு சொல்றீங்க ஒரு மரியாதை நிமித்தமா. திருச்சி சிவா அண்ணன் மீது ஒரு மரியாதை உண்டு. சரி, அவருடைய மகன் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஃபோன் எடுத்து பேசினேன். பிஜேபி காரனாக இருந்தால் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டேன். ஆனால் பேசும்போது அவன் ஹம்பிளாக பேசுகிறான், ரெக்வஸ்ட் பண்ணி பேசுகிறான், இனிமேல் போடாதங்கிறான். இது மாதிரி பல காணொலிகளுக்கு பல பேர் வந்து எடுத்து பேசுவாங்க. சரி, ஒரு தடவை போட்டீங்க, இனிமேல் பேசாதீங்க, கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப டேமேஜ் ஆகுது அப்படின்னு. அதெல்லாம் சொல்லும் போது அப்படி தான் சொல்ல முடியும். ஆமாங்க, நான் உன்னை கொன்றுவேன்டா, உன்னை அண்ணாமலையை ஒழிக்காம ஓய மாட்டான்னு சொல்ல முடியாது. அதை ஒரு பெரிய ஆயுதம் அவனுக்கு கிடைச்ச மாதிரி saattai duraimurugan பேசுகிற லீக்குடு ஆடியோ கிடைச்சிருச்சு. அட கேட்டால் நானே கொடுத்துருப்பேன்டா. ஏன் ஐபோனில் ரெக்கார்டிங் ஆப்ஷன் இல்லை, அதனால் ரெக்கார்ட் ஆகல. இந்த மூதேவி வாட்ஸ்அப்பில் தான் பேசிச்சு. ஆனால் அது வாட்ஸ்அப்லேயும் வந்து இன்னொரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி அதை எடுத்து வெளியே போட்டு லீக்குடு ஆடியோ, லீக்குடு ஆடியோனா வேற எங்கேருந்து வந்தால் லீக்குடு ஆடியோ, அது இவனே லீக் பண்ணிவிட்டு லீக்குடு ஆடியோங்கிறான். எங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடு என்ன? நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது எங்கள் இனத்தினுடைய அழிப்பில். எங்களுடைய இலக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எங்கள் இனத்தை கொன்றொழிக்க துணைன்ற காங்கிரஸையும் வீழ்த்துவதுதான் நாம் தமிழருடைய இலக்கு. அதைத்தான் நான் சொன்னேன். அதே போல பாரதிய ஜனதா கட்சியுடைய 10 ஆண்டுகால ஆட்சி, இந்த ஆட்சி அவர்களுடைய கேடுகள், இதை மக்கள்கிட்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு போறோம். சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியால தமிழ்நாட்டில் திமுகவை எல்லாம் தாண்டி அதிகமாக நேரடியாக பாதிக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. என்ஐஏ சோதனையா இருக்கட்டும், இப்போது விவசாய சின்ன முடக்கமா இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் பின்னணியில் இருந்து மறைமுகமாக செயல்பட்டது அண்ணாமலை. நான் சொன்னேன், சின்ன போச்சுன்னு கோவம் இருக்கா? அவன் கோவம் இருக்குதான் செய்யுது. ஆனா பொலிட்டிக்கலா நாங்கள் கிளைம் பண்ண தான் செய்வோம். நீ வந்து நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் பொலிட்டிக்கலாக கிளைம் பண்ணுவோம், நீ தான் காரணம் என்பதை எங்களுக்கு கோபம் இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது. ஆனால் அதுக்காக நாங்கள் சோர்ந்து படுக்க போகிறது கிடையாது. நீ இந்த மாதிரி இந்த சில்லத்தனமா சின்ன புள்ளத்தனமா ஒருத்தனை பேசி அந்த பதிவை எடுத்து அதை போட்டு ஒருத்தனை அரசியலாக வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுத்த மடத்தனம். நல்ல வேளை காலையில் 7:30 மணி அப்படிங்கிறதுனால உன்கிட்ட வந்து மரியாதையாக பேசினாலும் மரியாதையாக பேசிட்டேன். இதே மரியாதை குறைவாக பேசியிருந்தா இன்னைக்கு சமூக வலைதளமே டமால் டிமால் ஆயிருக்கும், அந்த அளவுக்கு பேசி விட்டுருப்பேன். அது தெரிஞ்சிருந்தேன் அவனுக்கு, மிரட்டினா இவன் பணிய மாட்டான்னு தெரியும். அதனால தான் ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி போய் அதை பேச வச்சு அதை எடுத்து இவர் போட்டு இவருக்கு வந்து குளிர் காயிறாராமா. இது ஒரு அரசியலில் வந்து ஒரு கேவலமான செயல், ஒரு கீழ்த்தரமான செயல், மனித அறமற்ற செயல். ஒரு தனி மனிதனுடைய உரையாடலை எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வெளியே கொண்டு வருவது. இப்போ விஜயலட்சுமி விஷயத்துல விஜயலட்சுமி இதே போல தான் செய்யுது. யார்ட்டையாவது பேசும், அதை ரெக்கார்ட் பண்ணி போடும். அது ரெக்கார்ட் பண்ணணும்னு தெரிஞ்சதுனால தான் அதை ஆவணப்படுத்த வேண்டும் என்று விஜயலட்சுமியோட குரலை பதிவு செஞ்சேன். விஜயலட்சுமி வந்து பணம் கேட்கறது போறது வந்ததுலாம். ஆனால் அப்போ விஜயலட்சுமி நான் பதிவு பண்ணேன்னு சொன்னாங்க. அது எப்படி ஒரு பொம்பளை விஜயலட்சுமியோ, இந்த திருச்சி சிவா பையன் இருக்கான சூர்யா, இவன் ஒரு ஆம்பளை விஜயலட்சுமி. சொந்த அப்பனுக்கே பெத்த அப்பனுக்கே உண்மையா இல்லாத யாருக்குமே உண்மையா இவன் அண்ணாமலைக்கு எப்படி உண்மையா இருப்பான்? அண்ணாமலை போன்றவர்கள் இவங்கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இவன் தேரெழுத்து தெருவில் விடுவான், உங்களை தெருவுக்கு தெருவு அடி வாங்கப்பான். எல்லா கட்சியிலுமே ஒரு நட்பு உண்டு, எல்லா கட்சியிலுமே நண்பர்கள் எல்லாருக்கும் இருக்காங்க. நம்ம குடும்பத்திலையும் எல்லாரும் இருப்பாங்க. சமூகத்துக்கு நம்ம வளர்ந்து வரும்போது, ஒரு தொலைக்காட்சி உரையாடலுக்கு போகும்போது, ஒரு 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 பத்திரிகை சந்திப்புக்கு போகும்போது, ஒரு எல்லா கட்சியிலும் நட்பு உண்டு. தனிப்பட்ட முறையில் எல்லோருமே வந்து கட்சியை தாண்டி அரசியலை தாண்டி ஒரு நட்பு, ஒரு பழக்க வழக்கத்தை வைத்துக் கொள்வது வந்து ரொம்ப இயல்பு. ஆனா அந்த நட்பை, அந்த பழக்க வழக்கத்தை தவறாக பயன்படுத்தி அந்த நபரை வீழ்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு வகையான மனநோய். அந்த மனநோய் தான் இந்த திருச்சி சிவாவுடைய பையனுக்கு இருக்கு. திருச்சி சிவா அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு இந்த சமூகத்திற்குரிய மிகப்பெரிய கேடான கேவலப்பட்ட செயலை இப்ப இவனெல்லாம் மதிச்சு பேசணும்னு நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். இதுல திமுகவுடைய உடன்பிறப்புகள் பாத்தீங்களா, இப்ப தெரியுதா பிஜேபி பி டீம்னு saattai duraimurugan ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான். பாஜக டார்கெட்ல திமுக தான் டார்கெட்னு. 5 ஆண்டு கால, இந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில 5 ஆண்டு கால பாராளுமன்றத்தில் இருந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து என்ன செஞ்சிருக்கிற நீ? 5 வருஷம் 38 பாராளுமன்ற உறுப்பினர், 39 பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சிருக்க? இந்த கேள்வியை தான் களத்துல நாங்க கேட்க போறோம். இதுல இது அதான் டார்கெட்டு. அதே போல இந்த 3 ஆண்டுகால திமுகவுடைய ஆட்சியில, 70 ஆண்டுகால திமுகவுடைய இந்த அரசியல்ல தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் இந்த நிலத்திற்கும் திமுக செய்த துரோகங்கள் எத்தனை, இதை பட்டியலிடுவோம். இது முதல் டார்கெட்டு. ஒரு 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 இலக்கு இருக்கு, அதை தாண்டி பல வேலைகள் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியங்கிறது தேர்தல் களத்துல பார்க்கத்தான் போறீங்க. இதை வச்சு பிஜேபியுடைய பி டீம் அப்படின்னு நிறுவுறதுக்கு பல முயற்சிகளை எடுத்தானுங்க. இப்போ இதை அவங்களுக்கு வந்து ஒரு பிஜேபி பி டீம்னு காட்டிட்டோம் பார்த்தீங்களா, எப்படி நிரூபிச்சிட்டோம் பார்த்தீங்களா. நாங்க அவன் ஒரு ரெக்கார்டு எடுத்து போடுறான்னு அந்த ரெக்கார்டு எடுத்து இவனுக்கு போட்டு பிஜேபியுடைய பி டீம், பிஜேபி தான் டார்கெட் கிடையாது. பிஜேபி டார்கெட் இருக்கா இல்லையா, அண்ணாமலையை என்ன செய்ய போறோம், தமிழ்நாட்டில் பிஜேபி நிற்கிற இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி என்னென்ன வேலை திட்டங்களை செய்ய போகுது அப்படிங்கிறத களத்துல பார்க்க தாண்டா போறீங்க. தமிழ்நாடு பாஜக அண்ணாமலை வந்த பிறகுதான் இந்த மாதிரி சல்லிகளை கூட வச்சுக்கிட்டு கட்சிக்காரங்களுடைய வீடியோக்களை, கட்சிக்காரங்களுடைய ஆடியோக்களை, தனிப்பட்ட பிரைவேசிகளை எடுத்து வெளியே போடுது. அப்படிதான் கேடி ராகவன் வந்து திட்டமிட்டு ஒரு பெண்ணை வைத்து வீழ்த்தப்பட்டார். அப்படி பல பேரை இந்த அண்ணாமலை வந்த பிறகு யாரெல்லாம் இவருக்கு தடையா இருப்பாங்களோ, யாரெல்லாம் இவர் வளர்ச்சிக்கு வந்து பாஜகக்குள்ளேயே கொஞ்சம் அறிவார்ந்து, கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய, கொஞ்சம் நல்லா பேசக்கூடிய, கொஞ்சம் சமூக வெளிச்சம் இருக்கக்கூடிய, இந்த 30 வருஷமா இந்த பிஜேபி தமிழ்நாட்டை கடந்து உருண்டு புரண்டு கொஞ்சம் வளர்க்கறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க, அத்தனை பேரையும் காலி பண்ணி இந்த மாதிரியான சல்லிகளை கூட வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான அரசியலை, ஒரு ஈனத்தனமான அரசியலை அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. காலில் விழுந்து கெஞ்சி கதறிவிட்டு இனிமேல் பேசாதீங்க, உங்க மேல மரியாதை வச்சிருக்காரு, அதுவும் மானாங்கனியமா வச்சிருக்காரு அப்படிலாம் உருண்டு விட்டு அதையே ரெக்கார்ட் பண்ணி போடுறதெல்லாம் அதாவது அசிங்கத்துடைய ஈனத்தனத்துடைய உச்சம். திமுக கும்பல் வந்து பாஜக பி டீம்னு சொல்லுது. நான் உண்மையிலே வெளிப்படையா சொல்றேன், கோவையில திமுக டம்மி வேட்பாளர் போட்டது உண்மையா இல்லையா?
கோவையில் டம்மி வேட்பாளர் போட்டது உண்மை என்றால் தமிழ்நாட்டில் பாஜகவோட உண்மையான பி டீம் இல்லை, ஏ டீம்லேருந்து இசட் டீம் வரைக்கும் அது திமுக தான். இங்கே வந்து என்ஐஏவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அலுவலகம் கொடுக்காத போது தமிழ்நாட்டில் அலுவலகம் கொடுத்து என்ஐஏ விசாரணைக்கு வருவதற்கு முன்னாடியே தமிழ்நாடு காவல்துறை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எல்லா புரோட்டோகாலையும் கொடுத்து என்ஐஏவுக்கு துணை நிற்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு திமுக துணை நிற்கிறது. தமிழ்நாட்டுக்கு மோடி வரும்போது வெள்ளக்கொடியை பிடிச்சி நிற்கிது. ஆனால் அவங்க பி டீம் கிடையாது, அவங்க வந்து ஏ டீம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி பி டீம். நம்ம பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி பிஜேபி கட்சிக்காரன் போடுறான். நம்மகிட்ட கெஞ்சி கூத்தாடி கதறி எழுதிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறான். அது லீக்குடு ஆடியோன்றான். உடனே இது பி டீம்னு சொல்லி இதை வைத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சியை வந்து இழிவுபடுத்தலாம்னு சொல்லி திமுக கும்பல். முதல்ல உங்களுடைய கட்சி தலைவர்கிட்ட சொல்லி பிஜேபியை நேர்மை இருந்தால், தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் அண்ணன் சீமான் போல ஒரு முறை விமர்சிக்க சொல்லு. அடுத்தடுத்து தேர்தல் பரப்புரை இருக்கு, அதனால அண்ணாமலைக்கு ஒரு வீடியோ போதும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன். ஆனா தேரெழுத்து தெருவிட்ட மாதிரி இப்ப கோயம்புத்தூர்லேயே ஒரு 10 நாள் தங்கி இருந்து ஒட்டுமொத்தமான கோயம்புத்தூர்ல எங்கெங்கெல்லாம் கூட்டம் போட அனுமதி இருக்கோ அங்கெல்லாம் கூட்டம் போட்டு அண்ணாமலையின் முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சு விழுகிற ஓட்டுல ஒரு 50,000 ஓட்டை காலி பண்ணல நான் சாட்டை இல்லடா.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.